வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. கோபிச்செட்டிப்பாளையத்தில் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர்கள் சங்கம் மற்றும் தேசிய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோபிச்செட்டிப்பாளையம் நாகர்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தலைமை அஞ்சலக அலுவலகம் முன்பு அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் மற்றும் தேசிய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று முதல் நாடு தழுவிய காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் GDS ஊழியர்களுக்கு 8 மணி நேர வேலை வழங்கி பென்ஷன் உள்ளிட்ட இலாகா ஊழியர் அந்தஸ்து வழங்க கோரியும், கமலேஷ் சந்திரா கமிட்டி அறிக்கையில் இலாக்காவின் முதுகெலும்பு என்று கூறும் GDS ஊழியர்களின் உழைப்புதான் இலாக்காவின் முன்னேற்றம் என்றும், GDS ஊழியர்கள் செய்யும் பணிக்கு உரிய ஊதியத்தையும் இதர சலுகைகளும் வழங்க வேண்டும் எனவும், 180 நாள் சேமிப்பு விடுப்பு, பணிக்கொடை 5 லட்சம், குழு காப்பீடு, மருத்துவ காப்பீடு உள்ளிட்டவற்றை வழங்க கோரியும், பணியின் போது உயிரிழந்த GDS ஊழியர்கள் வாரிசுகளுக்கு எந்தவித நிபந்தனையுமின்றி கருணை அடிப்படையில் பணி வழங்கிட வேண்டும் எனவும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒழிய சாதகமான முடிவுகளை எதையும் அமுல்படுத்த தயங்குகிறது, மறுக்கிறது. உதாரணத்திற்கு 180 நாள் நமக்கு வந்து சேவிங்ஸ் லீவ் வந்து நமக்கு ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த அமௌண்ட் தொகை கொடுக்கறதுக்கு இலாக்கா ஒத்துக்கொண்டாலும் ஃபைனான்ஸ், அதாவது நிதி.
ஜிடிஎஸ் ஊழியர்கள் ஜிந்தாபாத். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். போஸ்டல் தேசிய அறப்போராட்டம் வெல்லட்டும். அமல்படுத்து அமல்படுத்து. கமலேஷ் சந்திரா கமிட்டி பரிந்துரைகளை அமல்படுத்து அமல்படுத்து அமல்படுத்து. கமலேஷ் சந்திரா கமிட்டி பரிந்துரைகளை அமல்படுத்து. கொடுத்துடு கொடுத்துடு. வெயிட்டேஜ் கொடுத்துடு கொடுத்துடு கொடுத்துடு. வெயிட்டேஜ் கொடுத்துடு கொடுத்துடு கொடுத்துடு. மருத்துவ காப்பீடு கொடுத்துடு கொடுத்துடு கொடுத்துடு. மருத்துவ காப்பீடு கொடுத்துடு.